உலகத்திலேயே மொழியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஒரு இயக்கத்தை கட்டியவர்கள், மொழியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இலக்கியத்தை உருவாக்கியவர்கள், அந்த இலக்கியத்தின் வழியாகவும் இந்த சமூகத்தில் பெரும் மாற்றத்தை நிகழ்த்தியவர்கள். நீங்கள் திராவிட இயக்கத்தை நீக்கிட்டு, நீதி கட்சியை நீக்கிட்டு, திமுகவை நீக்கிட்டு கடந்த ஊரா நூறு ஆண்டு கால தமிழ் வரலாற்றை நீங்கள் எழுதவே முடியாது. தமிழ் சமூக வரலாறு என்பது இந்த திராவிட இயக்கத்தோடு பிணைந்த ஒன்றுதான், நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. இந்த திட்டத்தில் இவங்க இல்லை, இந்த சமூக மாற்றத்தில் இவங்க இல்லை, இந்த கல்வி மாற்றத்தில் இவங்க இல்லை, சாலை மாற்றத்தில் இவங்க இல்லை, தொழில்நுட்ப தொழில்நுட்ப வளர்ச்சியில் இவங்க இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல கூட சொல்லவே முடியாது. இந்த நூறு ஆண்டு காலம் தமிழ் சமூகம் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து வளர்ச்சிகளுக்கும் இவர்கள்தான் உழைப்பாளிகள். இவருடைய பங்களிப்பு தான் இங்கே மிக முக்கியமானது. இலக்கியம் அப்படின்னு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் நிறைய பேர் வந்து திராவிட இயக்க இலக்கியம் வந்து மேடை பேச்சு, அலங்கார வார்த்தை, ஜோடனைன்னு சொல்லுவாங்க. இந்த அலங்கார பேச்சையும் ஜோடனைகளும் என்று நீங்கள் குற்றம் சொன்னீங்களா, அந்த வார்த்தைகள் ஏற்படுத்திய மாற்றம் தான் தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது. நீங்கள் பேசின புனித இலக்கியம் தனி மனித துயரம், தனி மனித கண்ணீர், தனி மனித வாழ்க்கை, இது முக்கியம் இல்லை, சமூக வாழ்க்கை தான் முக்கியம், பெரும்பான்மை சமூகத்தினுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொன்னது திமுக எழுத்தாளர்கள் தான், திராவிட இயக்க எழுத்தாளர்கள் தான். அதற்கு முன்பாக முதலியார் இருப்பார், செட்டியார் இருப்பார், பிராமணர் இருப்பார். ஒரு கூலி தொழிலாளி அந்த கதையில் வரவே மாட்டான். செட்டியார் பாஷை இருக்கும், முதலியார் பாஷை இருக்கும், பிராமணர் பாஷை இருக்கும். ஒருபோதும் சமூகத்தினுடைய விளிம்பு நிலையில் மக்களுடைய மொழி ஒருபோதும் நம்முடைய தமிழ் இலக்கியத்துக்கு வந்ததே இல்லை. விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை ஒருபோதும் தமிழ் இலக்கியமாக பதிவு செய்யப்படவே இல்லை என்பதுதான். இந்த விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையும் இலக்கியம்தான், அது தமிழ் இலக்கியம். விளிம்பு நிலை மக்கள் பேசக்கூடிய மொழியும் தமிழ் மொழிதான், அது இலக்கிய மொழிதான் என்று நிரூபித்தவர்கள் திமுக எழுத்தாளர்கள் தான். யார் வேணும்னாலும் எழுதலாம், எந்த மொழியிலும் எழுதலாம், யாருடைய வாழ்க்கையிலும் எழுதலாம் என்கின்ற ஒரு ஜனநாயக பண்பை தமிழ் சமூகத்தில், தமிழ் எழுத்துலகில், தமிழ் இலக்கிய உலகில் நிரூபித்தவர்கள் திமுக எழுத்தாளர்கள் தான்.